வணக்கம், இது Crime Time. நான் நந்தா. விருதுநகர் மாவட்டம் sivakasi அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்து 9 பேரின் உயிரை பறித்திருக்கிறது. விதிமுறை மீறல்களால் விபத்து என்ற பெயரில் கேட்பாரற்று அப்பாவி உயிர்கள் பறிக்கப்படுவது தடுக்கப்படுமா?
விருதுநகர் மாவட்டம் sivakasi அருகே செங்கமலப்பட்டியில் பட்டாசு தொழிற்சாலைகள் செயல்பட்டு வருகின்றன. அதில் திருத்தங்கல்லைச் சேர்ந்த சரவணன் என்பவருக்கு சொந்தமான சுதர்சன் பட்டாசு ஆலயம் இயங்கி வருகிறது. 50 அறைகளுடன் கூடிய இந்த பட்டாசு ஆலையில் அதிகபட்சமாக 200 பேர் வரை வேலை பார்த்து வருகின்றனர். வியாழக்கிழமை அன்று சுமார் 140 பேர் வேலைக்கு வந்திருந்தனர். இந்த பட்டாசு ஆலையில் உயர பறந்து சென்று வெடிக்கும் ஃபேன்சி ரக பட்டாசுகள் தயாரிக்கப்பட்டு வந்தன. காலை பணிக்கு வந்த ஊழியர்கள் மதியம் பணிகளை முடித்து சாப்பிட்டுவிட்டு மீண்டும் பணியை தொடர்ந்துள்ளனர். சுமார் 2 மணி அளவில் குறிப்பிட்ட அறை ஒன்றில் பட்டாசுகளுக்குள் வெடி மருந்தை திணிக்கும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வந்தன. அப்போது மருந்தை திணிக்கும் போது ஏற்பட்ட உராய்வில் திடீரென ஒரு பட்டாசு வெடித்து சிதறியிருக்கிறது. தீப்பொறி பறந்து அருகில் இருந்த மருந்து மற்றும் பட்டாசுகளின் மேல் பட்டதும் சங்கிலி தொடராக வெடித்துச் சிதற ஆரம்பித்தன. ஒவ்வொரு அறையிலும் குறிப்பிட்ட அளவு வெடிமருந்துகள் சேகரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்ததால் அவற்றின் மீது தீப்பொறிகள் பட்டு சில நிமிடங்களில் பிரம்மாண்ட வெடிப்பாக மாறியுள்ளது. பட்டாசு ஆலை ஊழியர்கள் பலரும் அலறி அடித்தபடி அறைகளில் இருந்து வெளியே ஓடி வந்துள்ளனர். ஒரு சிலர் தீப்பிழம்புகளுக்கு நடுவே சிக்கிக் கொண்டனர். வெடி மருந்துகளின் அதிர்வுகள் அங்கிருந்த அறைகளின் சுவர்களை சிதறடித்தது. அவற்றின் இடிபாடுகளில் ஒரு சில பணியாளர்கள் சிக்கிக் கொண்டனர். இந்த கோர விபத்தில் 7க்கும் மேற்பட்ட அறைகள் சேதமடைந்தன. இடிபாடுகள் மற்றும் தீயில் சிக்கி ஆண்கள், பெண்கள் என 5 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் காயமடைந்தவர்களை மீட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். படுகாயமடைந்தவர்களில் ஒரு சிலர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். இதனால் பலி எண்ணிக்கை தற்போது வரை 10ஆக உயர்ந்துள்ளது. வெடித்து சிதறிய சிதறல்கள் பட்டு சுமார் 12 பேர் வரை காயமடைந்துள்ளனர். அவர்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த திங்கட்கிழமை அன்றுதான் செங்கமலப்பட்டி அருகே பட்டாசு ஆலை ஒன்றில் வெடி விபத்து ஏற்பட்டது. அடுத்த 2 நாட்களில் மீண்டும் பட்டாசு வெடி விபத்து ஏற்பட்டு 10 பேர் பலியாகியுள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விதிமுறைகள் கடைபிடிக்கப்படாததே விபத்திற்கு காரணம் என போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பொதுவாக ஒரு அறைக்கு 2 அல்லது 3 பணியாளர்கள் பணி செய்ய அனுமதிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த விதிமுறையை மீறி ஒரு அறையில் 6 முதல் 8 பேர் வரை பணி செய்ய கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். மேலும் பட்டாசு தயாரிக்கும் பணிகளை உள்குத்தகைக்கு விடும் முதலாளிகளின் தவறாலும் விபத்துக்கள் நேர்ந்து விடுகின்றன. உற்பத்திக்கு தகுந்தாற்போல் பணம் வழங்கப்படுவதால் உள்குத்தகைக்கு எடுக்கும் நபர்கள் பணியாளர்களை வேகமாக பட்டாசு தயாரிக்க கட்டாயப்படுத்துகின்றனர். இதனால் விபத்து ஏற்படும் வாய்ப்பு அதிகம் இருப்பதாக பணியாளர்கள் பலரும் கூறுகின்றனர். அது மட்டுமன்றி குறிப்பிட்ட அளவுக்கு மேல் வெடிமருந்துகளை இடைவெளியின்றி குவித்து வைப்பதும் விபத்திற்கு காரணமாக அமைகிறது. இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பெரோஸ்கான் அப்துல்லா, பட்டாசு ஆலை உரிமையாளர்கள் தொடர்ந்து விதிமீறல்களில் ஈடுபட்டால் குண்டர் சட்டம் பாயும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
தெரிய வந்திருக்கு சார். இல்லை, என்னென்ன வயலேஷன்ஸ் நம்ம என்ன பார்க்கணும்? இப்போ வந்து இது மாதிரி அதிக விபத்து நடக்கிறது காரணம் அன்ட்ரைன்டு எம்ப்ளாயீஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். அது இல்லாமல் ஒவ்வொரு ரூம்ஸில் வந்து ஒன்லி 2 பேர் தான் இருக்கணும் ப்ரிப்பேர் பண்ணும்போது. ஃபோர்மேன் கண்டிப்பாக வந்து ப்ரெசென்ட்டில் இருக்கணும். இதெல்லாம் வந்து பேசிக் இது. அது தொடர்ந்து வந்து விழிப்புணர்வும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஈவன் 3 டேஸ் முன்னாடி கூட அவங்க எல்லாருமே வந்து நம்ம கூப்பிட்டு மீட்டிங் போட்டிருக்கோம். டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்தும் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து சேஃப்டி மீட்டிங் பண்ணுறாங்க. ஃப்ரீக்வெண்ட் செக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் இன்ஸ்பைட் ஆஃப் that இப்போ இது மாதிரி ஃபெஸ்டிவல் டயத்தில் அதிக டிமாண்ட் இருக்கும். இருக்கும்போது அவங்க சில சமயம் வந்து விதிமீறலில் வந்து ஈடுபடுறாங்க. என்னென்ன விதிமீறல்னு எல்லாம் ரெக்கார்ட்ஸை பார்த்துட்டு.
வெடி விபத்து தொடர்பாக விசாரிக்க 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். இந்த விபத்து சம்பவத்தில் பட்டாசு ஆலை உரிமையாளர், குத்தகைதாரர், மேலாளர், சூப்பர்வைசர் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட வாய்ப்பு உள்ளது. வருடத்திற்கு குறைந்தபட்சம் 2 முறையாவது பட்டாசு ஆலை விபத்துக்கள் நடைபெறுவது வழக்கமாக தொடர்ந்து வந்தாலும் விதிமுறைகள் மட்டும் தொடர்ந்து மீறப்பட்டு வருவது குறைந்தபாடில்லை என்பதே நிதர்சனமாக உள்ளது. இதுபோன்ற கவனக்குறைவுகளால் அப்பாவி தொழிலாளர்களின் உயிர்கள்தான் கேட்பாரற்று பறிபோவதாக கண்ணீர் விடுகின்றனர் பலியானவர்களின் உறவினர்கள்.